அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து உரையாடிய விடயங்கள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா.சாணக்கியன் மட்டு ஊடக அமையத்தில் நேற்று சனிக்கிழமை பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடாத்திய ஊடக சந்திப்பில் வெளியிட்ட கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம்.
உண்மையிலே இன்று இந்த ஊடக சந்திப்பை நடத்துறதுடைய நோக்கமாக இருக்கிற விடயம் என்னென்று சொன்னால், கடந்த வாரம் பாராளுமன்ற வளாகத்திலே ஜனாதிபதியை எனக்கு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. அந்த சந்திப்பின் பொழுது நடந்த சில விடயங்கள் ஒரு சில ஊடக நண்பர்கள் தொலைபேசி அழைப்பில் ஊடாக கேட்டறிந்து சிலர் செய்தியில் எழுதியிருந்தார்கள். உண்மையிலே நான் அது சம்பந்தமாக எந்த ஒரு ஒரு விளக்கம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அது ஒரு உத்தியோகபூர்வமான சந்திப்பாக இல்லை. ஜனாதிபதியை எனக்கு கடந்த பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியில் இருக்கும் பொழுது தெரிந்தவன் என்ற அடிப்படையிலே ஒரு சில விடயங்களை பற்றி பேசுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக கிடைத்ததை தவிர அது ஒரு உத்தியோகபூர்வமான சந்திப்பு என்று அதை நான் சொல்லாதபடியினாலே அது சம்பந்தமாக ஒரு உத்தியோகபூர்வமான அறிக்கையும் நான் வெளியிடவில்லை. ஆனால் பல ஊடக நண்பர்கள் என்னிடம் கேட்டிருந்தார்கள். சில ஊடகங்களிலே மட்டும் வந்திருந்தது, சில ஊடகங்களிலே வரவில்லை என்று. உண்மையிலே அந்த கேட்ட ஊடகவியலாளருக்கு நான் அந்த விடயங்களை சொல்லியிருந்தேன், நான் அதை அறிந்து கேட்டவர்களுக்கு. அந்த வகையிலே நான் ஜனாதிபதியினுடைய சந்திப்பிலே கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு அதிகமாக பேசியிருந்தேன். அதிலே மிக பிரதானமான மூன்று விடயங்களை, முக்கியமாக பேசிய மூன்று விடயங்களை பற்றி சொல்லாமல் நினைக்கின்றேன். அதாவது முதலாவது மாகாண சபை தேர்தல். மாகாண சபை தேர்தலுக்கு தனிநபர் சட்டமூலம் ஒன்றை நான் சமர்ப்பித்திருக்கின்றேன். அது இப்பொழுது இரண்டாம் வாசிப்புக்கு தயார் நிலையில் இருக்கின்றது. அரசாங்கம் தன்னுடைய அமைச்சர் தன்னுடைய சிபாரிசை அனுப்புவது மாத்திரம்தான் அந்த சட்டமூலத்தை ஒரு சட்டமாக இயக்குவதற்கு இரண்டாம் வாசிப்புக்கு போவதற்கான தேவை இருக்கு. அந்த வகையிலே தான் ஜனாதிபதியை நான் கேட்டிருந்தேன். டில்வின் சில்வா அவர்கள் யாழ்மா யாழ்ப்பாணத்திலே வைத்து எல்லை நிர்ணயம் செய்த பிறகுதான் தேர்தலை நடத்தலாம் என்று சொல்லியிருந்தார் மாகாண சபை தேர்தலை. அத்தோடு அறிக்கை ஐநாவுக்கு அனுப்பின அறிக்கையிலையும் கூட தேர்தல் முறையை பற்றி எல்லை நிர்ணய ஆணைக்குழுவினுடைய அறிக்கை வந்து எல்லை நிர்ணயம் செய்த பிறகுதான் மாகாண சபை தேர்தல் நடத்தலாம் என்று சொன்னதாக இருந்தது. அப்போ இந்த விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதியிடம் நான் ஒரு தெளிவான விளக்கம் வேண்டும் என்றே கேட்டிருந்தேன். ஜனாதிபதி அந்த நேரத்தில் சொன்ன கரு பதிலை பார்த்த பொழுது அவர் இந்த எல்லை நிர்ணயம் செய்துதான் தேர்தல் நடத்துகிறதா இல்லாட்டி வீதாசார முறையில் தேர்தல் நடத்துகிறதான்றதை பற்றி இன்னும் ஒரு முடிவில்லை என்றதை தான் அவர் சொல்லியிருந்தார். அதை நான் கேட்டிருந்தேன். இல்லை, ஐநாவுக்கு இப்படி சொல்லியிருக்கிறீர்கள் என்று சொல்லக்குள்ள அவர் சொன்னார், நாங்கள் தேர்தல் நடத்த வேண்டும் என்று தான் ஐநாவுக்கு சொல்ல வேணுமே தவிர எல்லை நிர்ணயம் செய்தா இல்லாட்டி வீதாசார முறையில் செய்ய வேணுமான்றது நாங்கள் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் ஐநா அறிக்கையிலே அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதியுடைய நிலப்பாடாக இருந்தது, இலங்கையிலே பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய கட்சிகளுடன் பேசி ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டும் என்றதை சொல்லியிருந்தார். அந்த அதை வைத்து பார்த்தால் எந்த தேர்தல் முறையிலே தேர்தல் நடத்துவது என்ற சம்பந்தமாக அரசாங்கத்துக்குள்ளேயும் சில குழப்பங்கள் இருக்கிறது போல தெரிகின்றது. இரண்டாவது விஷயம், ஒரு அபிவிருத்தி நிதியம் உருவாக்குறதை பற்றி பல வருடங்களாக நாங்கள் பேசிக்கொண்டு வருகிறோம். ஜனாதிபதி சம்பந்த தொடர்பாக இந்த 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 விடயம் தொடர்பாகவும் ஜனாதிபதியை கடந்த ஐந்தாம் மாதம் அளவிலே அந்த அபிவிருத்தி நிதியத்துக்கு பொறுப்பானவர் சந்தித்திருந்தார்கள். அந்த சந்திப்பின் பொழுதும் கூட அதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லப்பட்டிருந்தார்கள். அதிலேயும் எந்த முன்னெடுப்பு இல்லை. ஆனால் ஜனாதிபதி அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதாகவும் வாக்குறுதி அளித்திருந்தார். அதோடு மூன்றாவது விடயம், எங்களுடைய மாவட்ட மட்டத்திலே நடக்கும் பல பிரச்சனைகளை பற்றியும் ஜனாதிபதியுடைய கவனத்தை நான் கவனத்துக்கு எடுத்து சென்றிருந்தேன். மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற நிர்வாக பிரச்சனைகள், மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற தீர்க்கப்படாத பிரச்சனைகள், இப்படியான பல பிரச்சனைகளை பற்றியும் நான் ஜனாதிபதியுடன் அந்த உரையாடியிருந்தேன். அப்போ இந்த பிரதானமாக இந்த மூன்று விஷயங்களை பற்றி பேசுவதற்காகத்தான் ஜனாதிபதியுடன் அந்த சந்திப்பு இருந்தது. ஜனாதிபதியை மிக பொறுமையாக எல்லா விடயங்களையும் கேட்டுக்கொண்டிருந்தார். நான் நினைக்கின்றேன், நான் சொன்ன பல விடயங்களுக்கு விரைவாக சில நடவடிக்கை, அதாவது மாவட்ட மட்டத்திலே வடகிழக்கு மட்டத்தில் இருக்கிற காணி பிரச்சனை, இப்படியான பல பிரச்சனைகளுக்கு நான் நினைக்கிறேன் சில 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 தீர்மானங்களை எடுக்கிறதுக்கு நாங்களும் அந்த தீர்மானங்களை எடுக்கிறதுல பங்குதாரராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படப்படலாம் ஏற்படலாம் என்று நம்பிக்கை இருக்கின்றது. நன்றி.
அண்மையில் பாராளுமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் இந்த சலுகைகளை குறைப்பதற்கான ஒரு சட்டமூலம் ஒன்று, திருத்த சட்டமூலம் கொண்டு வரப்பட்டது. சட்டமூலத்துக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை என்ற ஒரு பரவலான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அஹ் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
உண்மையிலே அந்த குற்றச்சாட்டு ஒரு நியாயமான குற்றச்சாட்டு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்படியினால் என்னாலேயும் அந்த சட்டமூலத்துக்கு வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் வந்திருந்தது. நான் ஏனென்ற விளக்கத்தை தருகிறேன். என்னை பொறுத்தளவிலே மக்கள் நலன் சார்ந்த விடயமாகத்தான் அந்த ஜனாதிபதிகளுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைக்கிற என்ற சட்டம் மூலம் அரசாங்கம் கொண்டு வந்தது. மக்கள் நலன் சார்ந்த ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். என்றால் மக்களுடைய வரிகாசை அநியாயமாக இப்படி ஜனாதிபதிக்கான செலவுகளை செய்வது அநியாயமான ஒரு விடயம். அதை நாங்கள் அந்த சட்டமூலத்தை ஆதரித்து அரசாங்கத்துடன் இணைந்து அரசாங்கத்துக்கு அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சட்டமூலத்தை ஆதரித்து அந்த ஜனாதிபதிகளுக்கான அந்த சலுகைகளை இல்லாமல் செய்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் ஆதரவு என்ற செய்தியை சொல்லியிருக்க வேணும் என்றது என்னுடைய நிலப்பாடு. உண்மையிலே நான் அன்று பாராளுமன்ற வளாகத்துக்கு மூன்று மணி அளவிலே வந்திருந்தேன். பாராளுமன்றத்திலே அன்று மூன்று முப்பதுக்கு தான் வாக்கெடுப்பு நடந்தது. நான் அந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடுடன் தான் நான் பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்திருந்தேன். நான் வந்த பொழுது எங்களுடைய கட்சியினுடைய கொரோடா அவர்கள், எங்களுடைய கட்சி, அதாவது பாராளுமன்ற குழு அன்று காலையிலே கூடியதாக, பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக, அதாவது இந்த சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவாக வாக்களிக்க போவதில்லை, எதிராகவும் வாக்களிக்க போவதில்லை என்று பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக எங்களுடைய கொரோடா அவர்கள், பாராளுமன்ற குழுவினுடைய கொரோடா அவர்கள் சொல்லியிருந்தார். அவ்வாறு அவர் சொன்ன பொழுது நான் அதை மீறி ஒரு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் என்ற வகையிலே நான் அதை மீறி நான் வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டிருக்க முடியாது. இருந்த போதிலும் பாராளுமன்ற குழு கூடியதாக வேற ஒரு இடத்துலையும் இப்போ பாராளுமன்ற குழு நாங்கள் கூடுவதாக இருந்தால் எங்களுக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை முனைத்து ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு குரூப் இருக்கின்றது. அதில் எங்களுடைய கொரோடா ஒரு செய்தியை அனுப்புவார், இன்று இத்தனை மணிக்கு பாராளுமன்ற குழு கூடும் என்று. அப்படியான நேரத்திலே நாங்கள் நிச்சயமாக அந்த பாராளுமன்ற குழு கூடுற நேரத்தில் இப்படி முக்கியமான விடயங்களை பற்றி பேசுவது நாங்கள் கலந்து கொள்வோம். ஆனால் அன்று அப்படி எந்த ஒரு அழைப்புதல் அது அதாவது அன்று அப்படி இது ஒரு செய்தி வரவும் இல்லை. இது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப் போவதாக கூட தெரியாது. வாக்களிக்கிறதுக்கு வந்த எனக்கும் வாக்களிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் அவர்கள் நிச்சயமாக ஊடகங்களுக்கு பதில் கருத்து வெளியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் என் நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்திலேயும் உண்மையிலே மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் வரும் பொழுது பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளே இருக்கிற எம்பிமார் வழமையாக அதுக்கு அந்த நேரத்திலே வாக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறோம். அப்போ குறிப்பாக ஒரு தமிழின பிரச்சனைகள், அரசியல் அமைப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இப்படியான விஷயங்கள் வரும் பொழுது நாங்கள் ஒரு கூட்டாக ஒரு முடிவெடுத்து, அதாவது அந்த மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் என்றதையும் தாண்டி ஒரு கொள்கை அளவில் சில விஷயங்கள் வரும் பொழுது நாங்கள் பேசி தீர்மானம் எடுக்கிறது வழமை. ஆனால் எனக்கு இப்படி ஒரு செய்தி பாராளுமன்ற குழு காலையிலே பேசி இதுக்கு நாங்கள் வாக்களிப்பிலே கலந்து கொள்வது இல்லை என்று சொன்னதுக்கு பிறகு நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக அதனை ஆதரித்து நான் வாக்களித்திருந்தால் கட்சி தீர்மானத்தை மீறும் வகையான செயல்பாடாக அது இருந்திருக்கும். அந்த வகையிலே உண்மையிலே நான் இந்த இடத்திலே எங்களுக்கு வாக்களித்த மக்களிடம் அந்த பிழையான தீர்மானத்தை பற்றி நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ற இலங்கை தமிழரசு கட்சி நிச்சயமாக அந்த சட்டமூலத்துக்கு வாக்களித்திருக்க வேண்டும். அது அரசாங்கத்துக்கு ஆதரவான சட்டமூலம் இல்லை, அது மக்கள் நலன் சார்ந்த சட்டமூலம் என்ற வகையில் நாங்கள் வாக்களித்திருக்க வேண்டும்.
இந்த வீண் விரயங்களை அஹ், குறைக்கும் வகையிலாக அரசாங்கம் முன்னெடுக்கும் முன்கொண்டு வரும் சட்ட திருத்தங்களை அஹ், நீங்கள் ஆதரிப்பதற்கு ஆதரிக்கிற நிலைப்பாடுகள் உங்கள்ட்ட இருக்குதா? இல்லை அதில் என்ன நிலைப்பாடில் இருக்கீங்க?
அதாவது நான் எப்பொழுதும் கட்சி தீர்மானங்களுக்கு கட்டுப்படுற ஒருவர். அது ஜனாதிபதி தேர்தலிலே கட்சி என்ன தீர்மானம் எடுக்குது என்று பார்த்தால் அதுக்கும் நான் கட்டுப்படுவேன். அதே நேரத்திலே நான் வந்து பாராளும மன்னிக்க வேண்டும், பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் கையாளுவது சம்பந்தமாக எங்களுடைய கட்சியினுடைய ஒரு முடிவெடுத்தால் அதுக்கும் நான் கட்டுப்படுவேன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சம்பந்தமாக ஒரு தீர்மானத்தாலும் கட்டுப்படுவேன். அதே போல தான் இந்த வாக்கெடுப்பு சம்பந்தமான விஷயத்திலேயும் கட்சியினுடைய கொரோடா எங்களுக்கு அவர் தான் எங்களுக்கு வாக்கெடுப்பு சம்பந்தமாக சொல்லணும், அவருடைய அந்த தீர்மானத்துக்கு நான் கட்டுப்பட்டிருக்கின்றேன். அதிலே சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓர் இருவர் அதிலே அஹ், நாங்கள் அரசுக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்று, அந்த மக்கள் நலன் சார்ந்த விடயத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்று பேசியதாகவும் நான் அறிந்திருக்கிறேன். அதாவது எங்களுடைய பாராளுமன்ற குழுவிலே அஹ், ஓரிரு பாராளுமன்ற உறுப்பினர், நான் உண்மையிலே அந்த கூட்டமாக அது நடந்த நடக்காதபடினால் எனக்கு அதிலே நடந்த விடயங்கள் தெரியாது, அறிவிக்கப்படவும் இல்லை. அதனால் தான் சொல்கின்றேன், அஹ், இந்த ஊடகத்திலே நீங்கள் இந்த கேள்வியை கேட்டபடியினால் தான் நான் இந்த பதிலை சொல்ல வேண்டிய நிலப்பாடுகளை தள்ளப்பட்டிருக்கின்றேன். என்றால் இது ஒரு உள்கட்சி விஷயம், நான் அதை அஹ், உள்கட்சி விஷயம் என்று நான் பேசாமல் போக முடியாது. ஆனால் நீங்கள் இப்பொழுதும் திருப்பியும் கேட்டிருக்கிறீர்கள், எதிர்காலத்தில் ஊழல் ஒழிப்பு சம்பந்தமாக இப்படியான வந்தால் ஆதரவாக வாக்களிப்பீர்கள். நான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் தான் என்னுடைய தீர்மானமாக இருக்கும். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் இனி வரும் காலங்களில் தீர்மானம் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது போல தெரிகின்றது. பாராளுமன்ற குழுவாக மாத்திரம் இந்த தீர்மானங்களை எடுக்காமல் நான் நினைக்கின்றேன். ஆனால் நாங்கள் கட்சி என்ற வகையிலே இந்த தீ- இதை பேசி தீர்மானம் எடுத்திருந்தால் நிச்சயமாக அஹ், இதுக்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கும்.
எதிர்காலத்தில் வீண் விரயங்களை தடுக்கிறதுக்கு அல்லது குறைப்பதற்கு அரசாங்கம் முன்னெடுக்கும் செயற்பாடுகளுக்கு நீங்கள் ஆதரவு வழங்குவீர்களா?
நான் தனியே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் அப்படியான வாக்கெடுப்பிலே கட்சியினுடைய தீர்மானம் இல்லாமல் வாக்களிக்கிறது அஹ், கட்சி தீர்மானத்தை மீறும் செயல்பாடாக இருக்கும். ஆனால் என்னுடைய ஆதரவு எப்பொழுதும் இருக்கும்.
இல்லை, பொதுவான பொதுவான வேறு திட்டங்களுக்கு நீங்கள் வர கட்சி தீர்மானங்கள் எடுக்கிறீங்க. ஆனால் நாட்டில் மக்கள் நலன் சார்ந்து அல்லது அநேகமாக பாதிப்பு உள்ள இலங்கையில் இருக்கிற அனைத்து மக்களும் பாதிக்கப்படுவாங்க ஒரு வீண் விரயத்தால். அவ்வாறான சட்டங்கள் கொண்டு வரதுல உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அதாவது நான் என்னுடைய நிலப்பாடு மக்களுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைத்து மக்களுக்குரிய அஹ், மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை நான் ஆதரிக்க வேண்டும் என்றது என்னுடைய நிலப்பாடு. அது எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடும் தான். ஆனால் கட்சி என்ற வகையிலே இனி வருங்காலங்களிலே இப்படியான விடயங்களுக்கு நாங்கள் ஆதரவாக அஹ், நாங்கள் நிச்சயமாக வாக்களிக்கிறதுக்கு அஹ், இதில் அஹ், நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேணும். அதை நான் நிச்சயமாக எடுப்பேன். நன்றி.
இந்த அரசாங்கத்தை இந்த முன்னெடுக்கும் செயற்பாடுகளை இப்போ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டது, அதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதிக்கான அதிகாரிகளின் அந்த சலுகைகளை குறைப்பதற்கான திருத்த சட்டமன்றம், அதை தொடர்ந்து நாட்டில் வீண் விரயங்களை தடுப்பதற்கான சட்டமன்றம், இவ்வாறான செயற்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதிலே நான் அண்மையிலே ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் நான் இந்த கருத்தை முன்வைத்திருந்தேன். நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியிலேயும் ஊடக நண்பர்களுக்கு தெரியும், அஹ், தொடர்ந்து கைதுகள் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த கைதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் அஹ், கோடிக்கணக்கான மோசடிகள் செய்த கைதிகளை அஹ், குற்றங்களை விட்டுவிட்டு அஹ், உடனடியாக கைது செய்யலாம் என்றதுக்காக ஐந்து லட்சம் பத்து லட்சம் ரூபா குற்றங்களுக்கு கைது செய்து அஹ், ஒரு ரெண்டு வாரம் மூன்று வாரம் விளக்குமறியலை வைத்து பிணையிலே வருவார்கள். பிறகு நீதிமன்றத்திலே வழக்கு ஐந்து பத்து வருடங்களுக்கு இழுப்படும். இந்த இவ்வாறான விடயங்களை செய்வதனூடாக ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே மக்கள் ஒரு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இன்று அவரை கைது செய்திருக்கிறார், இன்று இவரை கைது செய்திருப்பார். ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் நாங்கள் அண்மை காலத்திலே சம்பவங்களை பார்ப்போம். நிமால் லான்சாவை கைது செய்தார்கள், அவர் புனையிலே வெளியிலே வந்திருக்கிறார். ராஜித சேனரத்ன சம்பந்தமாக மாத கணக்கில் பேச்சுவார்த்தை நடந்தது கைது செய்கிறதை பற்றி. நாலு நாளே புனையிலே வந்தார். அதை அதையும் விட அந்த க அந்த குற்றங்களை செய்தவர்களுக்கு வந்து சரியான முறையிலே அந்த நீதிமன்றங்களிலே வழக்குகளை தாக்கல் செய்து நிரந்தரமாகவே அஹ், மஹிந்தானந்த அலுத்கமகே போன்றவர்களுடைய அந்த வழக்குகள் அவ்வாறு தான் நடந்தது. அ- அப்படி அந்த வழக்குகள் அஹ், சரியாக தாக்கல் செய்யப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும். எங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு இதுக்கு இருக்கும். நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடந்த கன ஊழல் மோசடிகளை பற்றி நான் அஹ், பல தகவல்களை நான் வழங்கியிருக்கின்றேன். சில அடிமுட்டாள்கள், அ- படிப்பறிவு இல்லாதவர்கள், ஒரு அஹ், அஹ், எதுவுமே தெரியாதவர்கள், அஹ், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எப்படி பயன்படுத்துறது தெரியாதவர்கள் ரணிலிடம் நான் காசு வாங்கினதாக முட்டாள்தனமான கருத்தெல்லாம் சொல்றார்கள். அது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி நேரடி. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலேயும் ஒரு விசாரணை செய்ய சொல்லி அவர்கள் இதில் விசாரிக்கிறதுக்கு எதுவும் இல்லை என்று செய்யாமல் இருக்கிறார். சில அடிமுட்டாள்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே ஊழலை எதிர்த்து, ஊழல்கள் மோசடிகளை எதிர்த்து நாங்கள் அஹ், அரசாங்கங்களுக்கு அரசாங்கத்துக்கு தேவையான தகவல்களை கொடுத்து நாங்கள் அரசாங்கத்துக்கு இந்த ஊழல் ஒழிப்புக்கு நாங்களும் உதவியாக இருக்கின்றோம்.